நண்பர்களே, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோழி கறி குழம்பு வைக்க போகிறேன். இந்த பாருங்க, கோழி, வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, மல்லி இலை, தக்காளி, கடுகு, வெந்தயம், சீரகம், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், காஞ்ச மிளகா, மிளகாத்தூள், மல்லித்தூள். பாருங்க, இதாங்க இன்றைக்கி சமையல் நண்பர்களே. வாங்க சமைக்க போகலாம். பாருங்க, பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் இதான் எண்ணெய். எண்ணெயை ஊற்றியாச்சு. பாருங்க நண்பர்களே, எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்கள், கடுகு, வெந்தயம், சீரகம், பட்டை போட்டாச்சு. அதோடு சேர்த்து பூண்டையும் போட்டாச்சு. பூண்டு கொஞ்சம் பொரிஞ்ச பிற்பாடு இதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், காஞ்ச மிளகா ஒன்று ரெண்டு அரைச்சி வச்சுருக்கேன், ஒன்று ரெண்டு நசுக்கி வச்சுருக்கேன். பாருங்க, எல்லாம் போட்டு நல்லா கருவிடுச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இனி மோசம் கிண்டி விடலாம். பாருங்கள், வெங்காயம் 1 கிலோ இருக்குது நண்பர்களே. 1 கிலோ வெங்காயம். பாருங்க, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் போட போகிறேன். போட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டாச்சு. அதை அப்படியே மூடி வச்சுக்கலாம் நண்பர்களே. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மூடி வச்சாச்சு. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் ரெண்டையும் லேசாக வறுத்துக்கலாம் நண்பர்களே. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்தெடுத்து கோழியில் போட்டு அப்படியே பெரட்டி போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கோழியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் குழம்புல போட்டுக்கலாம். ரொம்பவும் வறுக்கக்கூடாது, சாடையாக. இது வறுத்தாச்சு. இப்போ இது கோழியில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதோடு சேர்த்து உப்புத்தூளும் போட்டுக்கலாம்.
தூள் போட்டாச்சு. இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதுக்கு தக்காளியை போட்டுக்கலாம் நண்பர்களே. பாருங்க, தக்காளி போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வைக்கலாம். இப்போ இதை மூடி வைக்கலாம் நண்பர்களே. இப்போ இந்த கோழிக்கறியை நல்லா பெசரிக்கலாம். நல்லா பெசரியாச்சு நண்பர்களே. இந்த பாருங்கள், நல்லா பெசரி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம் குழம்புக்குள்ளே. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விடலாம். போட்டு கிண்டி விட்டாச்சு நண்பர்களே. இப்போ தனியாவை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், மல்லி இலை, மல்லி இலையும் போட்டாச்சு. போட்டாச்சு. இதை கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம் நண்பர்களே. இப்போ இதை கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நண்பர்களே. பாருங்க, தண்ணி ஊற்றுறேன். இப்போ அதை அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. வேகறதுக்கு நல்லா வெந்தோடனே இறக்கிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே. வாங்க பார்க்கலாம். பாருங்க, கோழி குழம்பு ரெடி.
கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே. வாங்க குழம்பை இறக்கிடலாம். கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே. வாங்க சாப்பிடலாம். இந்த பாருங்க கோழி குழம்பு. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.